அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கூட்டு குர்பானியில் பங்கு சேருபவர்களுக்கு குறிப்பிட்ட அளவு மட்டுமே இறைச்சி அளந்து கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு செய்வது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கூட்டு குர்பானி திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் யாரெல்லாம் பங்கு தொகையை செலுத்தி இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு, உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் 4 கிலோ 5 கிலோ என்று அளந்து இறைச்சியை விநியோகம் செய்கிறார்கள். மீதமுள்ள இறைச்சியை நாங்கள் தேவையுள்ளவர்களுக்கு பங்கிடப் போகிறோம் என்று கூறுகிறார்கள். இவ்வாறு செய்வது சரியா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரியவர்களே, ஒரு மாட்டை அறுத்து சுத்தம் செய்த பிறகு இருக்கக்கூடிய இறைச்சியை 7ஆக பங்கிட வேண்டும். அவற்றை சம்பந்தப்பட்ட நபர்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும். யாரெல்லாம் தங்களுக்கு இறைச்சி வேண்டாம் என்று சொல்லுகிறார்களோ அந்த இறைச்சியை ஒதுக்கி வைத்து அதை இயக்கத்தின் சார்பாக தேவையுள்ளவர்களுக்கு பங்கிடலாம். இல்லை என்றால் பங்குதாரர்களிடமே உங்களுடைய தேவை போக மீதம் இருக்கக்கூடிய இறைச்சியை தேவையுள்ள மக்களுக்கு வழங்குங்கள் என்று ஆலோசனை வழங்கி வழிகாட்டலாம். இவ்வாறு செய்வதுதான் சரியான முறையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இத்தனை கிலோ இறைச்சி மட்டும்தான் உங்களுக்கு வழங்கப்படும் என்று சில அமைப்புகள் விளம்பரம் செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இவ்வாறு இறைச்சியை அளந்து கொடுத்து விட்டு மீதமுள்ளதை இவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்றெல்லாம் மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, மார்க்கம் வழிகாட்டாத எந்த ஒரு செயலையும் தயவு செய்து நாம் செய்யக்கூடாது என்பதில் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட வேண்டும். அப்படி நடந்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நம்முடைய பணிகள் மேலும் சிறக்க அல்லாஹ் அருள் புரிவான். அதை விட்டுவிட்டு இது போன்ற விஷயங்களை கொண்டு நம்முடைய பெயர்களை நாமே கெடுத்துக் கொள்வது நல்லதல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.